சரியா போகலன்னு சொல்ல முடியாதுங்க, மிக்ஸ்டு ரிப்போர்ட்னு நிச்சயமா சொல்லலாம். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சில பேர் ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு சார், செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னாங்க. அதே நிறைய பேர் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சும்மா அர்த்தமே இல்லாம போகுது சார், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு டோட்டலா மிக்ஸ்டு ரிப்போர்ட். ஒரு சாராருக்கு வந்து கம்ப்ளீட்டா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கு, ஒரு சாரார் செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கு. பட் ஸ்டில் அந்த படத்துக்கு வந்து ஒரு கிளீனான படமாகவும் சுவாரஸ்யமா சிரிக்க வைக்கிற படமாகவும் இருந்துச்சு. நாம அவ்வளவுதான் ட்ரை பண்ணோம். இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாகவும் இருந்துச்சு. எல்லாருமே வந்து ஒரு முதல்வன் மாதிரி இருக்கும், இல்ல அமைதி படை மாதிரி இருக்கும்னு நினைச்சாங்க. நாங்க அந்த சைடு நாங்க அட்டம்ப்டே பண்ணல. கொஞ்சம் வாய் ஜாஸ்தி தான், என்ன பண்றது, அண்ணன் வந்து கம்மியா பேசுவாருன்னு வாங்க, நான் கொஞ்சம் ஜாஸ்தியா பேசுவேன், நேச்சுரலா இருக்கிற விஷயம் தான். அப்புறம் சத்யராஜ் சார் மாதிரி வருதுன்னா கோயம்புத்தூர் ஸ்லாங் இருக்கிறதுனால அது ஆட்டோமேட்டிக்கா வருதுன்னு நினைக்கிறேன். பட் அப்படி நானா நினைச்சு பேசுறது இல்லை, பட் அப்படி மாதிரி வருதுன்னா சந்தோஷம் தான். அவர் மாதிரி பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. இந்த கேள்வியே எனக்கு பிடிக்கலைங்க, வேற கேள்வி கேள்வி எல்லாரும் பண்றாங்க, அப்புறம் நம்மள எதுக்குங்க பண்ணிட்டு. six pack வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணணும்னா, six pack அவ்வளவு ஹெல்த்தியான விஷயமா இல்லை. அண்ணனே பண்ணிட்டு என்கிட்ட வந்து நீ தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதன்னு தான் சொன்னாரு. எல்லாருக்குமே six pack சூட் ஆகிறதும் இல்லை. அண்ட் ஷார்ட் டைம்குள்ள ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ள six pack பண்ணணும்னு நினைச்சோம்னா அதுல நம்ம பாடியில் இருக்கிற மினரல்ஸ், இந்த விட்டமின்ஸ் எல்லாமே நிறைய போயிடும். அப்போ வந்து ஹெல்த் ரீதியாக நம்ம நிறைய இழக்கிறோம். நம்ம சின்ன வயசுலேருந்தே மூட்டை தூக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா வந்து மீன் பிடிக்க போறோம் அப்படின்னா நேச்சுரலாவே six pack வரும். அது ஹெல்த்தியான விஷயம். பட் ஃபோர்ஸா பண்றது நல்லது இல்லை, ஹெல்தி இல்லைன்னு எல்லாருமே சொல்றாங்க. கண்டிப்பா தம்பியா பிறந்தாலே அப்படி அனுபவிச்சு தான் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பைக் வந்துச்சுன்னா அவர் ஓட்டி முடிச்சு டயரை கிழிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கைக்கு வரும். அது இருக்கதான் செய்யும். ஆனா நான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 10வது படிக்கும் போது அவரோட ஹைட் ஆயிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நாங்க ரெண்டு பேர்ல பேச்சுவார்த்தை கம்மியாயிடுச்சு. நீ அங்கேயே இரு, கிட்ட வராத அப்படின்னு சொன்னாரு. அது வரைக்கும் கொஞ்சம் மிரட்டி தான் எல்லா வேலையும் வாங்கிட்டு இருந்தேன். நான் ஃபுல்லா பாய்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சவன். ஃபுல்லா ஸ்கூல்ல காலேஜ் எல்லாமே பாய்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சவன். நான் இருந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து லேடி ப்ரொஃபஸர் கூட கிடையாது. ஸோ எனக்கு இதெல்லாம் ரொம்ப டூ மச் தான். என்னாலேயே வந்து அந்த விஷயத்தை எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. பட் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன் நமக்கு என்ன கஷ்டமா இல்லை, நல்லா தான் இருக்கு. எங்க அண்ணன் தான் சொல்லுவேன்.
உங்க அண்ணனுக்காக சொல்றீங்களா இல்ல சிறந்த நடிகர்னு சொல்றீங்களா?
இல்ல அந்த அவரோட போட்ட எஃபர்ட் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு போட்ட எஃபர்ட்டை ஃபுல்லா அந்த படத்துல காமிக்கல. அவர் எவ்வளவு அந்த படத்துக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரோ அந்த படத்தை ஃபுல்லா அந்த படத்துல வரல. பட் அவர் எவ்வளவு ஒர்க் பண்ணாருன்னு எனக்கு தெரியும். அண்ட் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பிசிக் வேணும், ஒரு அப்பியரன்ஸ் வேணும், ஒரு ஆரா வேணும். ஸோ போய் தரமரா பண்ணும்போது அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 15 நிமிஷம் மலைப்பா இருந்துச்சு.